செல்வா எங்கே கிளம்புனாலும் லாஸ்ட் எண்டில் போய் என்னை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் அவன் எங்கிட்ட தப்பிச்சு ஓடினா சரி அப்படின்னு ஓடிடுவான். ஸ்டார்டிங்கில் எனக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் போக போக அவனுக்கு தெரிஞ்சது அப்படி தான் அப்படின்னு எனக்கே பழகி போச்சு. இன்றைக்கி வெயில் நல்ல பயங்கரமான வெயில். ஊற வச்ச ட்ரெஸ்ஸப்பெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு இந்த மிளகா பொடி அரைக்க கொஞ்சம் மல்லி மிளகா எல்லாமே வெயிலில் காய வச்சாச்சு. அத்தை வந்து இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க சொன்னாங்க. நானும் அப்படி தான் காய் நறுக்குனே, பட் என்ன நினச்சேன்னு தெரியல, பேசாமல் புளிக்குழம்பே வச்சிடலாம் அப்படின்னு குழம்பு வச்சாச்சு. அதுக்கு சைடிஷாக அத்தை நேற்று சின்னத்த ஊர்லேருந்து வரும்போது புடலங்காய் கொண்டு வந்தாங்களா, சரி அது ஓகே பொரிக்கலாம் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டு நம்மளும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு வெளியில் உட்காந்துருந்தேன். செல்வா போன வேலை முடிச்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டான். நான் அரிசி ஊற போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் சுத்தமாக மறந்துட்டேன். இப்போ தான் ஏன் வந்ததா டக்குன்னு ஒரு பக்கம் அரிசி உளுந்து எல்லாமே ஊற போட்டுட்டு இருந்தேன். குழந்தை ஃபோன் பண்ணால் அதோட கொஞ்சம் நேரம் வெளியில் உட்காந்து எல்லாருமே வீடியோ கால் பேசிகிட்டு இருந்தேன். காலையில் அத்தை செஞ்ச அத்தை பணியாரம் சாப்பிட்டதுலேருந்து பசிக்கவே இல்லை, வயிறு மந்துனே இருந்தது. சரி வெயிலுக்கு கொஞ்சமாக கஞ்சி மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்து தூங்கிட்டாங்க. நமக்கு தூக்கமே வரல. பட் இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா?